அனைவருக்கும் வணக்கம். சாரதாவின் பக்தி நேரத்திற்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் திருவண்ணாமலைக்கு கிரிவல பாதைக்கு நிறைய பேர் சென்றிருப்போம். அந்த கிரிவல பாதையை சுற்றி வரும்பொழுது அந்த அஷ்டலிங்கங்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அது எந்த திசையில் உள்ளது, அந்த லிங்கங்களை னால் என்ன பயன், அந்த லிங்கம் எந்த ராசியினருக்கு எந்த பலன்களை தரும் மற்றும் நவகிரகங்கள் அந்த லிங்கங்களுக்கு என்ன செய்கிறது என்பதையும் இப்பாடலில் நாம் காண்போம். அருணாச்சலம் என்றாலே அகந்தை தான் அழிந்திடுமே, ஞானமும் பிறந்திடுமே, புத்தியும் தெளிந்திடுமே, சக்தியும் கிடைத்திடுமே. கிரிவல பாதையிலே எட்டு திக்கும் அஷ்டலிங்கம் என் கோண வடிவினிலே காட்சி தரும் அக்னிலிங்கம் திரு அண்ணாமலை என்னும் தலம். சந்திரன் பலம் பெற்ற கிழக்கு திசை லிங்கம் இது, இந்திரன் வழிபட்ட இந்திர லிங்கமாகும். சூரிய சுக்கிரனின் ஆட்சிதனை பெற்றதனால் பெரும் பதவி பட்டம் புகழ் அருளிடும் லிங்கம் அது. ரிஷபதுலா ராசிகளுக்கு கேட்கும் வரம் தந்திடுமே. அக்னி தேவன் அருளாலே கிடைத்திட்ட அக்னிலிங்கம் சந்திர தேவனுக்கு ஈசன் ஜோதி வடிவில் அருளிய லிங்கம். தென்கிழக்கு திசையரசன் சந்திரன் ஆட்சியினால் மனசஞ்சலம் நீங்கிடுமே, மனத்தெளிவும் அளித்திடும் லிங்கம். சிம்ம ராசிக்கு நல்வாழ்வு அளித்திடும் லிங்கம் இது. தென் திசை உச்சம் பெற்ற யமன் வணங்கிய லிங்கம் இது. தாமரை வடிவினிலே ஈசன் காட்சி தரும் யமலிங்கம். ஆயுள் செல்வம் அளித்திடுமே, மரண பயம் நீக்கிடுமே. விருச்சிக ராசிகளுக்கு வளமளிக்கும் லிங்கம் இது. வருண பகவான் ஆட்சிதனை செய்திட்ட வாயுலிங்கம் ஈசன் வாயுவை ஆட்கொண்ட வாயுலிங்கம் வடமேற்கு திசையிலே அமைந்த லிங்கம். கேது உச்சம் பெற்றதனால் கண் கண் நோய்கள் தீர்த்திடுமே, இதய சுவாச நலன் அருளிடும் லிங்கம். கடகராசி குறை தீர்க்கும் அற்புத லிங்கம் இது. அஷ்டதிக்க பாலகன் நிறுதி வணங்கிய லிங்கம் பூதராஜ நிறுவிய நிறுத்திய லிங்கம் இது. தென்மேற்கு திசை ராகு பகவான்.